நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாங்க, MHCயில் வந்து நேற்று என்னென்ன டாஸ்க் கொடுத்தாங்கன்னு சொல்லி பார்த்தாலாம். முந்தா நேற்று கொடுத்த டாஸ்க் 1 or 2 நிறைய கேண்டிடேட் கொடுத்துருக்காங்க. அது ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் நம்ம பேஜை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்போஸ் உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு நிறைய ஸ்டூடெண்ட் ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. அவங்க ரிவ்யூ கொடுத்த வச்சு நம்ம டயக்ராம் வச்சு என்னென்ன கொடுத்துருக்குறாங்க, ப்ளஸ் அதுக்கு முன்னால் என்னென்ன கேட்டுருக்குறாங்க, நீ அப்கமிங்கில் போகிறீங்க என்னென்ன தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஒரு அலாட்மெண்ட் மாதிரி நம்மளுக்கு தெரியுதுங்க. அதை வச்சு நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஃபர்ஸ்ட் அவங்க என்ன டீட்டெயில் சொல்லிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அயன் பண்ணுறதுக்கு வந்து 2 நிமிஷம் தான் தராங்களாமா. அந்த 2 நிமிஷத்துக்குள்ளே சட்டை வந்து அயன் பண்ணி நீட்டாக மடித்து எல்லாம் பண்ணணுமாமா. அப்படி பண்ணுறவங்களுக்கு பாயிண்ட்டு வேலிடு பாயிண்ட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ளோர் இருக்குமேங்க, அதை வந்து மாப் போட சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து டேபிள் இருக்குமேங்க, அதை க்ளீன் பண்ண சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பெட்ஷீட்டை வந்து போடுறது மாதிரி, பெட்டில் வந்து பெட்ஷீட்டை வந்து எப்படி அரேஞ்ச் பண்ணுறீங்கன்னு சொல்லி பார்த்துக்கிறாங்க. அதே மாதிரி பிலோ தலவாணி இருக்குமேங்க, தலவாணிக்கு வந்து தலவாணி கவர் எப்படி அரேஞ்ச் பண்ணுறீங்க அது மாதிரியெல்லாம் செக் பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து செடிக்கு தண்ணி ஊற்ற சொல்லிக்கிறாங்க. செடிக்கு எப்படி ஹேண்டிலிங் பண்ணுறீங்க, தண்ணி எப்படி ஊற்றுறீங்க, தண்ணி இப்படி ஈனு ஊற்றாமல் செடிக்கு அந்த வேருக்கு பார்த்து எப்படி பொறுமையாக ஊற்றுறீங்க அதையெல்லாம் செக் பண்ணிக்கிறாங்களாமா. குக்கிங்கில் வந்து சப்பாத்தி இது பண்ண சொல்லிக்கிறாங்க. ஆனியன் ரைத்தா செய்ய சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா, இது மாதிரி தான் இந்த ஸ்டூடெண்ட் கேட்டுக்கிறாங்க. டீட்டெயிலாக அவங்களே கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இது இந்த இன்ஃபர்மேஷன் தான் அவங்க கிட்ட கேட்டுக்கிறாங்க. நம்ம ஆல்ரெடி முந்தா நேற்று கொடுத்த டாஸ்கிலேயே அவங்க கீழே மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. ப்ளஸ் நிறையா கேண்டிடேட் நமக்கு வாட்ஸ்அப் குரூப்லேருந்து நம்ம குரூப் அட்மின் நம்பருக்கு எடுத்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. இன்றைக்கி நீங்கள் இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்தோடனே உங்களுக்கு என்ன மாதிரி கொஷின் கேட்டாங்கன்னு சொல்லி சொல்கிற கமெண்ட் பாக்ஸ் ஆர் அல்லது குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உள்ளே போய் குரூப் அட்மின் நம்பரை எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மொத்தம் 7 வகையான டாஸ்க்கு செய்கிற மாதிரி இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து குக்கிங் டாஸ்க் எல்லாத்துக்குமே கொடுக்குறாங்க. குக்கிங் டாஸ்கில் என்னென்ன கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்த்தா, நேற்று வந்து நூடுல்ஸ் செய்ய சொல்லியிருக்கிறாங்க. நூடுல்ஸ் எப்படி செய்யறாங்கன்னு சொல்லி பார்த்துருக்குறாங்க. நூடுல்ஸ் அதை எடுத்து ஹீட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதை எடுத்து நீங்கள் எப்படி ஆனியனெல்லாம் போட்டு ஹேண்டில் பண்ணி கொடுக்குறீங்கன்னு சொல்லி பார்த்துக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஜூஸுங்க. ஜூஸ் வந்து ஆல்ரெடி போட்டு வச்சுக்கிறாங்க. சர்க்கரையுமே லெமனையும் புழிஞ்சு நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணி கொண்டு வந்து அவங்ககிட்ட கொடுக்குறீங்க, ஜூஸில் சுகர் கண்டென்ட் எவ்வளோ ஆட் பண்ணணுங்கிறத கரெக்டாக ஆட் பண்ணுறீங்களான்னு சொல்லி பார்க்குறாங்க. லெமனை கரெக்ட் ரேஷியோ அளவு பிழிஞ்சு கொடுத்து கொண்டு வந்து ஜூஸ் கரெக்டான பர்ஃபெக்டாக கொடுக்குறீங்களான்னு சொல்லி செக் பண்ணாங்க. அதனால் அதை நல்லா பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்துங்க அதுக்கு முந்தின நாள் வந்து உப்புமா செய்ய சொல்லிக்கிறாங்க. நேற்று வந்து சப்பாத்தி செய்ய சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா, சப்பாத்திக்கு வந்து ஆனியன் ரைத்தா மாதிரி அது எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்னு சொல்லி பார்த்துருக்குறாங்க. அதனால் சப்பாத்தி மேக்ஸிமம் எல்லோரும் செஞ்சுருவீங்க, உப்புமா மேக்ஸிமம் செஞ்சுருவீங்க. இதையெல்லாம் நேற்று ஹேண்டிலிங் பண்ண சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா, அதுக்கப்புறம் டீ காஃபி ஆல்ரெடி அது முந்தா நேற்று வந்து டீ காஃபி எல்லாம் ஹேண்டிலிங் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இந்த டைமும் இது பண்ண சொல்லாங்க. வடை, அதே போல் வடை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்னு சொல்லி எல்லாம் செக் பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்துங்க குக்கிங் பண்ண இதெல்லாம் இருக்குமேங்க, அதை பாத்திரமெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணீங்கன்னு சொல்லி செக் பண்ணிக்கிறாங்க. அதை க்ளீன் பண்ண சொல்லிக்கிறாங்க. எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணுறீங்க அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிறாங்க. காயெல்லாம் கட்டிங் பண்ண சொல்லிக்கிறாங்க. காய் எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணுறீங்க இதையெல்லாம் ப்ராப்பராக செக் பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து அயனிங், அயன் பண்ணுறது நான் ஆல்ரெடி எல்லாத்திட்டையும் சொன்னேங்க. அந்த டைமில் நீங்கள் 2 நிமிஷத்தில் அந்த சட்டை எடுத்து அயன் பண்ணி நீட்டாக மடித்து அந்த அப்புறம் அந்த அயன் பாக்ஸ் எல்லாமே ஹேண்டில் பண்ணி கரெக்டாக வைக்கிறீங்களா எல்லாமே செக் பண்ணுறாங்க. அந்த 2 minutes to 3 minutes தான் கொடுக்குறாங்க. அந்த டைம்குள்ளே நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ணி முடிக்கணும். அப்படி முடித்தா மட்டும்தான் நமக்கான ஸ்கோர் கொடுக்குறாங்களாமா. அதனால் எல்லோரும் ப்ராப்பராக பண்ணிடுங்க, எந்த ஒரு பதட்டம் இல்லாமல். நெக்ஸ்ட்டு க்ளீனிங் டாஸ்க்குங்க, அதை ஃப்ளோர் ஃபுல்லாக மாப் போட சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அவரோட ரூமை வந்து க்ளீன் பண்ண சொன்னது பாருங்கள், ரூம் க்ளீனிங் பண்ண சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் டெஸ்க்கை க்ளீன் பண்ண சொல்லிக்கிறாங்க. டெஸ்க்கை ஃபுல்லுமே க்ளீன் பண்ண சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பிளேஸ் எல்லாமே அங்கே இருக்கிற பிளேஸ் எல்லாமே க்ளீன் பண்ண சொல்லிக்கிறாங்க. இது எல்லாமே நடந்திருக்குதுங்க. நெக்ஸ்ட் வந்து கார்டனிங் சம்மந்தப்பட்டதில் செடி வந்து கட்டிங் பண்ண சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது இருக்குமேங்க, ஃபுல் வந்து கட்டிங் பண்ணி அது நீட்டாக எப்படி அரேஞ்ச் பண்ணீங்கன்னு சொல்லி பார்த்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் அதே போல் வந்து வாட்டர் செடிக்கு எப்படி பாய்ச்சறீங்கன்னு சொல்லி செக் பண்ணிக்கிறாங்க. இது ஆல்ரெடி நம்ம சொன்னது தாங்க. அதுக்கப்புறம் பெட்டில் வந்து பெட்ஷீட் போட சொல்லிக்கிறாங்க. அப்புறம் பெட் கவர் எப்படி அரேஞ்ச் பண்ணீங்கன்னு சொல்லி பார்த்துக்கிறாங்க. பில்லோக்குமே தலைவாணிக்குமே தலைவாணி கவர் எப்படி அரேஞ்ச் பண்ணீங்க இது எல்லாமே டீட்டெயிலாக பார்த்துருக்குறேன்னு சொல்லி எல்லாரும் நேற்று இன்டர்வியூ முடிச்சிங்க எல்லாமே சொல்லிக்கிறாங்க. நான் ஆல்ரெடி நம்ம குரூப்பில் அப்டேட் பண்ணிட்டாங்க. வீடியோ மட்டும்தான் கொஞ்சம் லேட்டாக போடுறோம். குரூப்பில் ஆல்ரெடி நான் இன்டர்வியூ முடிஞ்சோடனே அவங்க வந்து சொன்னோன்னுமே குரூப்க்கு அப்டேட் பண்ணிடுவோம். ஆனால் வீடியோ நெக்ஸ்ட் டே தான் உங்களுக்கு ப்ராப்பராக தெளிவாக கொடுக்கணுமேங்க. அதனால் பிரிண்ட் அவுட் அதை ஃபுல்லுமே எடுத்து ஒரு இமேஜ் மாதிரி கன்வெர்ட் பண்ணி PDF பண்ணி எல்லாம் கன்வெர்ட் பண்ணி கொடுக்கறனால லேட் ஆகுது. மறக்காமல் இதே போல் ஒவ்வொரு டாஸ்க்குமே கொடுக்குறாங்க. நீங்கள் எதையும் கவலைப்படாமல் நீங்கள் எந்த ஒரு ஒர்க்கையும் ப்ராப்பராக செஞ்சு முடிங்க, ஓகேங்களா. உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி டாஸ்க் தாங்க கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் 7 வகையான டாஸ்க் ஒருத்தர் ஒருத்தர் செய்கிற மாதிரி இருக்குங்க. இந்த 7 வகையான டாஸ்கில் குக்கிங் கண்டிப்பாக இருக்குது, க்ளீனிங்கும் இருக்குது, கார்டனிங் இருக்குது, அயனிங் இருக்குது, ஓகேங்களா. இதே தான் சேம் ஒர்க்கே தான் கொடுத்துட்டுருக்குறாங்க. ப்ளஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதில் 1 or 2 change பண்ணிக்கிறாங்க. குக்கிங்னா 1 or 2 என்னென்ன மாற்றணுமோ அதை மாற்றிடுறாங்க. க்ளீனிங்கில் வந்து மேக்ஸிமம் ரூம் க்ளீனிங், ஃப்ளோருக்கு வந்து மாப் போடுறது இதே தான் மேக்ஸிமம் இருக்குங்க. கார்டனிங், செடி கட்டிங், அதுக்கப்புறம் தண்ணி செடி ஊற்றுறது, இது மாதிரி சேம் ஒர்க்கே தான் 2 days 3 டேஸுமே சேம் ஒர்க்கே தான் போயிட்டு இருக்குங்க. ப்ளஸ் வேறு ஏதோ ஒரு டாய்லெட் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்ட்டுலாம் கொஷின் கேட்டுக்கிறாங்க. 1 or 2 question வந்து வைவால கூட கேட்டுக்கிறாங்க. ஒரு சில கேண்டிடேட்க்கு வந்து அது மாதிரி கேட்கல, ஆனால் 1 or 2 கேட்டிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் எதையும் நினச்சி கவலைப்படாமல் நீட்டாக பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து ஒரு சிலர் இப்படி கேட்டிருக்கிறாங்க, 1 or 2 வந்து ஈவினிங் லேட் ஆனாலும் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்களா, இல்லை குறிப்பிட்ட டைமில் நான் வீட்டுக்கு போகணும் மாதிரி முடிவெடுப்பீங்களான்னு சொல்லி எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. அதனால் எந்த ஒரு கொஷின் கேட்டாலும் கரெக்டாக நிதானமாக ஹேண்டிலிங் பண்ணுங்கள். காய்கறியெல்லாம் எப்படி வாங்குவீங்க அது போல எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. அதனால் எதையும் நினச்சி பயப்படாமல் நீட்டாக போய் பண்ணுங்கள், அவ்வளோதான். நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் அவ்வளோலாம் கஷ்டமே இல்லைங்க. பேசிக்கான வீட்டு ஒர்க்கு தாங்க செய்ய சொல்கிறாங்க. அதனால் உங்களுக்கு வீட்டு ஒர்க்கெல்லாம் நீங்கள் நீட்டாக பண்ணிடுவீங்களா, அப்புறம் என்னங்க பயம், போய் நீட்டாக பண்ணிட்டு வாங்க. இதே போல் நாளைக்கு இன்றைக்கி அதே டாஸ்க் தான் மேக்ஸிமம் ரிப்பீட் ஆகுங்க. இதே டாஸ்க்கே தான் நான் குரூப்பில் அப்டேட் பண்ணிடுறேன். குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சப்போஸ் டவுட் இருந்துச்சுனாலே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு கண்டிப்பாக உங்களோட கமெண்ட் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் தான் A to Z நம்ம எக்ஸாம்லேருந்து இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ இன்டர்வியூ வரை ப்ராக்டிக்கல் ரவுண்ட் வரைக்கும் பர்ஃபெக்டாக கொண்டு போய் கொடுத்துட்டு, அதே போல் ஜூனியர் சீனியர் ரிலீஃப் எல்லாமே எக்ஸாம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஒன் டே மரத்தான் எல்லாமே கொண்டு போய் நீட்டாக எக்ஸாம் இன்டர்வியூ வரைக்கும் எல்லாமே முடிச்சு நம்ம இதில் நிறைய பேர் இன்டர்வியூ கிளியர் பண்ணி போஸ்டிங்கில் இருக்காங்க. அதே போல் தான் இதுவுமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துற வரைக்கும் நம்ம ஹேண்டிலிங் பண்ணி A to Z எல்லா இன்ஃபர்மேஷன் நம்ம சைட்லேருந்து கொடுப்பாங்க. அதனால் எதையும் நினச்சி கவலைப்படாமல் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக எங்கள் சைட்லேருந்து எந்த அளவுக்கு ப்ராப்பராக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ப்ராப்பர் பண்ணுவோம். மறக்காமல் வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thank you guys, thank you for love and support. PDF, இந்த PDF உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கூட சொல்லுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். ஓகேங்களா? நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. என்னென்ன டீட்டெயில் இருக்குது, அதுக்கு என்னென்ன கொஷின் கேட்டுக்கிறான்னு சொல்லி நான் ஏன் இமேஜ் படி போட்டேன்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே, இமேஜுங்கும் போது திங்க் பண்ணுவீங்களா, அதனால் கொடுத்தேங்க. ஓகேங்களா? உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணி விட்டுறேன். ஓகேங்களா?